ஒவ்வொரு சீனும் தத்ரூபமா இருக்கணும் அப்படின்னு உயிரை கொடுத்து நடிக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காளி வெங்கட். எனக்கு இவரை பர்சனலா எதுல தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? முண்டாசுப்பட்டி. அந்த படத்துல இவரோட கேரக்டரை வேற யார் பண்ணியிருந்தாலும் அவ்வளவு தத்ரூபமா பண்ணிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு காளி வெங்கட் சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாரு. இவர் நடிச்சு வெளியான கார்கி, கட்டா குஸ்தி இந்த படம்லாம் பார்த்திருக்கீங்களா? செம்ம டேலண்டடான ஆக்டருங்க. அந்த படத்துல இவர் வரக்கூடிய சீன்ஸ்க்குலாம் தியேட்டர்ல செம்ம கிளாப்ஸ். அதுவும் இவர் நடிச்ச சூரரை போற்று படம் ஒண்ணு போதும் இவரோட திறமையை காலம் இருக்கிற வரைக்கும் பறைசாற்றலாம். இந்த படத்துல இவர்கிட்ட ஒரு சூப்பரான பாடி லாங்குவேஜ் இருக்கும். அது அவ்வளவு சூப்பரா ஹேண்டில் பண்ணிருப்பாரு. சில இடங்கள்ல காமெடி பண்ணியிருந்தாலுமே படத்தோட கேரக்டர்ல அப்படியே ஒட்டி நம்மள சில இடங்கள்ல கண்கலங்க வச்சிருவாரு. நிறைய குணச்சித்திர நடிகர்கள் நம்ம தமிழ் சினிமாவுல இருக்கும்போது கூட ஒரு தெளிவான வசன உச்சரிப்பால நிறைய பேரை இவர் கவர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். காளி வெங்கட் பேசக்கூடிய டைலாக்லாம் சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெய் பீம் மணிகண்டன். ஆகச்சிறந்த திரைப்பட குணச்சித்திர நடிகர்கள் எல்லாருமே தமிழ் சினிமாவுல கொட்டி கிடக்கும் போது அதுல ஒரு பெஸ்ட் ஃபைண்ட் அப்படின்னா நம்ம கண்டிப்பா மணிகண்டனை சொல்லலாம். மணிகண்டனோட வரவு வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். ஒரு நடிகனா வரணும் அப்படின்ற கனவோட தமிழ் சினிமாக்குள்ள வந்தவரே ஆரம்பத்துல மிமிக்ரி ஆர்டிஸ்டா, ரேடியோ ஜாக்கியா, டப்பிங் ஆர்டிஸ்டா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. நலன் குமாரசாமி அவங்களோட இயக்கத்துல காதலும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதன் மூலமா தான் இவர் ஒரு நடிகரா அவதாரம் எடுக்கிறாரு. பல படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தாலும் அதையும் அவ்வளவு தத்ரூபமா நடிச்சு கொடுப்பாரு. முக்கியமா ஜெய்பீம் படத்துல ராஜகண்ணு அப்படின்ற ஒரு பழங்குடி மனிதன் கேரக்டர்ல இவர் நடிச்சிருப்பாரு. அப்பா பட்டையை கிளப்பிட்டாருங்க. அந்த படத்துல இவரை தவிர வேற யாரை நடிக்க வச்சிருந்தாலும் அந்த கேரக்டருக்கு இவ்வளவு பக்காவா செட் ஆயிருப்பாங்களானா டவுட் தான். ஜெய்பீம் படத்துக்கு அப்புறமா மணிகண்டனை நம்ம ஒரு குணச்சித்திர நடிகர்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. அவர் ஒரு பக்காவான ஹீரோ. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லால். ஒரு நடிகரா, ஒரு எழுத்தாளரா, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு பட விநியோகஸ்தரா இப்படி நிறைய பரிமாணங்கள் இவருக்கு இருக்கு. இவர் நம்ம தமிழை விட மலையாளத்துல சும்மா கலக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவுல எங்கள் அண்ணா அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானாரு. வெற்றி படமான சண்டைக்கோழி படத்துல வில்லன் கேரக்டர் பண்ணிருப்பார்ல, அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா பொன்னியின் செல்வன்லயும் இவருக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்திருப்பாங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்துல தனுஷ் நடிச்சு வெளியான கர்ணன் படத்துல ஒரு வயசான தாத்தா கேரக்டர்ல இவர் வருவாரு. அந்த கேரக்டருக்கு லால் வந்து அப்படியே செட் ஆயிருப்பாரு. அதுக்கு முன்னாடி எத்தனை கேரக்டர் நம்ம தமிழ் சினிமால பண்ணிருப்பாரு. ஆனா லாலுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்னா கர்ணன் தான். ஆற்றாமை, பாசம், காதல், கோபம் இந்த உணர்ச்சிகள் எல்லாத்தையும் அவ்வளவு தத்ரூபமா ஹேண்டில் பண்ணுவாரு லால். நிறைய படம் நடிச்சிருக்காரு. ஆனா கர்ணன் இவருக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவ படமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சபீர் கல்லரக்கல். ரீசெண்டா ஒரு பெஸ்ட் ஃபைண்ட் இவர் அப்படின்னு சொல்லலாம். இவரோட நேட்டிவ் வந்து கேரளா. சென்னையில மேடை நாடக கலைஞரா வேலை பார்த்தவரு. நெருங்கி வா முத்தமிட அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா பேட்டை, அடங்காமரு இந்த மாதிரியான படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருப்பாரு. சொல்லிக்கிற மாதிரிலாம் அதுல எதுவுமே இல்ல. பட் அவரோட முயற்சி அவர் என்னைக்குமே விட்டது கிடையாது. தொடர்ந்து முயற்சி பண்ணி சார்பட்டா பரம்பரையில எல்லாருமே ரசிச்ச டான்சிங் ரோஸ் அப்படின்ற கேரக்டர் இவருக்கு கிடைச்சிச்சு. அதுல வரக்கூடிய ஒவ்வொரு சீன்லயும் அவர் டான்சிங் ரோஸா நடிச்சிருக்க மாட்டாரு, அப்படியே வாழ்ந்திருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பசுபதி. தமிழ் சினிமாவுல தனக்குன்னு ஒரு தனி பாதையை அமைச்சவர் தான் பசுபதி.
ரொம்ப ரொம்ப கம்பீரமான ஆள் இவர் அப்படின்னு சொல்லலாம். இவரோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், இவரோட டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். பல படங்கள்ல இவர் வில்லனா நடிச்சிருக்காரு. நிறைய படத்துல காமெடியனா வந்திருக்காரு. எங்கேயுமே கிடைக்காத அங்கீகாரம் அவருக்கு ரீசெண்டா சார்பட்டா பரம்பரை படத்துல ரங்கன் வாத்தியார் கேரக்டர்ல கிடைச்சிச்சு. பசுபதி அவர்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், ஆனா ரங்கன் வாத்தியார் மாதிரி ஒரு கேரக்டர் அமையும்னு நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. அந்த கேரக்டர்ல அவர் அப்படியே வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம். இவரோட நடிப்பை பார்க்கும்போது ஆடியன்ஸான நமக்கே ஒரு உணர்ச்சி தூண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.